குழந்தை பாக்கியம் கிடைக்க படிக்க வேண்டிய திருப்புகழ் இருநூத்தி பதினெட்டாவது பாடல். செகமாயையுற்ற நகவாழ்வில் வைத்த திருமாது கெர்ப்பம் உடலூரி தசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகமாவின் உச்சி விழியான நத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளைமேல் அணைக்க வருநீதா முதுமா மறைக்குள் ஒருமா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதெனக்கு உன் அடிகாண வைத்த தனியே ரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. விளக்கம்: இந்த உலக மாயையில் சிக்குண்டு எனது இல்லற வாழ்வில் எனக்கு கிட்டிய அழகிய மனைவியின் கருவில் உருவாகி அவளது உடலில் ஊறி பத்து மாதம் கர்ப்பத்தில் வளர்ந்து நல்ல வடிவோடு கூடி பூமியில் நன்கு தோன்றிய குழந்தை செல்வமாக நீ எங்களுக்கு பிறக்க வேண்டும். குழந்தை பாசத்தினால் நான் உன்னை உச்சி மோந்து விழியோடு விழி வைத்து முகத்தோடு முகம் சேர்த்து எனது மலை போன்ற தோள்களில் நீ தழுவி உறவாடி எனது மடிதளத்தில் அமர்ந்து குழந்தையாக விளையாடி நாள்தோறும் உன் மடிவாயினால் முத்தம் தந்தருள வேண்டும். முகவசீகரமிக்க குரப்பெண் வள்ளியின் மார்பினை அணைக்க வந்த நீதிபதியே, பழம் பெரும் வேதத்தினில் ஒப்பற்ற சிறந்த பொருளுக்குள்ளே பிரணவ பொருளை சிவனாருக்கு உபதேசித்த குருநாதனே, தடையொன்றும் இல்லாது எனக்கு உனது திருவடிகளை தரிசனம் செய்வித்து ஒப்பற்ற திரு ஏரகத்தின் அதாவது சுவாமி மலையின் முருகனே, மரங்கள் இருபுறமும் நிறைந்த காவிரியாற்றின் வடக்கு பகுதியில் போர்வேல் விளங்க நிற்கும் பெருமாளே.